அம்மா, இந்த கூடைக்குள்ள என்னமோ முண்டு திறந்துவிடு. கூடைக்குள்ள தான் முண்டிக்கிட்டு இருக்கு, வந்து திறந்துவிடு. ம்,
என்ன பண்றது?
என்னன்னு தெரியல பாரு.
ஆட்டுக்குட்டி கிடக்கும். விளையாண்டுட்டு கிடக்கும்.
கூடைக்குள்ள என்னமோ இருக்குமா?
ஐயோ, அரிசி மூட்டை எதுக்கு வச்சிருக்கிற?
முக்கிட்டு கிடக்கு உள்ள ஏதோ ஒன்று.
ஐயோ, தூக்குடா, அரிசி தூக்குடா. பாரு, அரிசி தூக்கி வச்சிருக்கான்.
இந்தா வருது பாரு உள்ளார.
ஐயோ, ஐயோ, சண்டை போட்டுக்க, சண்டை போட்டு உட்காந்துருக்கு.
நீ தான் இருக்கியா உள்ளார? ஏண்டா
சரி சரி, ஐயோ, வெட்டி விடுவான்.
இங்கே பாரு, அது ஆட்டுக்குட்டி உக்குதுற.
நான் ஆட்டுக்குட்டி.
நீ ஆட்டுக்குட்டியா?
ம்.
நீ மனுஷன் இல்லையா பண்ணா? ஏண்டா
ஆட்டுக்குட்டி.
ஏன் அதை போட்டு கவுத்துட்டு கிடக்குற நீ?
நான் ஆட்டுக்குட்டி.
நீ ஆட்டுக்குட்டியா?
ம்.
அப்போனா உனக்கு இனிமேல் சோறு வேண்டாம்ல. போ, மாட்டோட போய் மேய் கிரவுண்டில் வைக்க வேணுமா உனக்கு?
நான் ஆட்டு நான் ஆட்டு.
ஆ ஆமாம், இது கொஞ்ச நேரம் கழனி தண்ணி வைம்மா. எதான் ஆட்டுக்குட்டியா சோறு திங்கலை இல்லை, அந்த க உப்பு போட்டு கரைச்சி கழனி தண்ணியை கொண்டாந்து வை, சாப்பிடட்டும். உனக்கு சோறு வேண்டாமா பண்ணா இனிமே?
நான்
வேண்டாமா? நீ ஏன் சாப்பிட சொன்னதுக்கு சாப்பிடாம இங்கே வந்து உட்காந்துருக்கா?
நோ.
ஏய், சாப்பிடலையாடா நீ?
ம்.
இங்கே பாருடா, சாப்பிடலையா நீ?
சாப்பிடல.
ஏன் சாப்பிடல?
ம்.
ஆ,
நானும் கோச்சிக்கணும்.
எதுக்கு கோச்சிக்கிற?
நாக்கு வய வயக்கு.
என்னவா?
வயிறு வலிக்குதாமே. ம்,
ஆனா நாக்கு வய வயக்கு.
சும்மா அடிச்சு விடாத, நீ வா.
நாக்கு சித்தப்பா ஆச்சிட்டு.
ம், சித்தப்பா எங்கே இருக்கீங்க உன்னை அடிக்கிறதுக்கு? இங்கே வா, நான் பொய் சொல்லாத வா.